மக்களே, கடலில் முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மீன் இனங்கள் இருக்குது. சில மீன்கள் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சில மீன்கள் குழம்பு வைக்க நல்லாயிருக்கும், சில மீன்கள் வந்து வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சில மீன்கள் வந்து இது ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அதுலேயும் ஒரு சில மீன்கள் வந்து விஷத்தன்மை உள்ள மீன்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அழகான மீனோட பேர் நிலா மீன் சொல்லுவோம். ஏஞ்சல் ஃபிஷ் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. இங்கிலீஷில் தி Moon fish அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பார்க்கணுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஏஞ்சல் ஃபிஷ் வந்து டேங்கில் வளர்ப்பாங்களே, ஸோ அதே மாதிரியே இருக்கும். சீசனில் மட்டும் தான் இந்த மீன் பார்க்க முடியும். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு சூப்பராக இருக்கும், வறுக்கிறதுக்கும் நார்மலாக இருக்கும். சில பேருக்கு சிக்கன் செட் ஆகாது, சில பேருக்கு மட்டன் செட் ஆகாது. ஆனால் இந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு உணவு தான். ஏன்னா இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இதயத்துக்கு, கண்ணுக்கு, தோலுக்கு, நரம்புகளுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உடம்பை மெயின்டைன் பண்ண நினைக்கிறவங்க, உடம்பை ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே சூட்டபானதான் அந்த மீன். உங்களோட ஃபேவரேட் மீனை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.